அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடைய ஆலய பிரகாரங்களை பக்தர்கள் வலம் வந்து இறைவனை வழிபடுவது வழக்கம். எதற்காக பிரகாரங்களை வலம் வர வேண்டும், அதனால் என்ன பலன் கிடைக்கும் என்பது குறித்த சிந்தனையே இந்த பதிவு. பெரிய ஆலயங்களிலெல்லாம் 3, 5 அல்லது 7 பிரகாரங்கள் காணப்படும். 3 பிரகாரங்கள் அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷங்களை உணர்த்துகிறது. 5 பிரகாரங்கள் அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷங்களுடன் விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷங்களையும் குறிக்கின்றன. 7 பிரகாரங்கள் அத்துடன் ஸ்தூல சூக்ஷ்மங்களை உணர்த்துகின்றன. இந்த பிரகாரங்களை சுற்றி வலம் வருவது கோஷங்களை கடந்து இறைவன் விளங்குகிறான் என்பதை நினைவூட்டுகிறது. பிரகாரங்களை வலம் வருவது நடைப்பயிற்சியாகவும் வாக்கிங் மெடிடேஷனாகவும் அமைகிறது. While the body is in movement, the mind is in silence என்பார்கள். இன்று உடல்நலம் பேண வாக்கிங் செல்வது பலரின் வழக்கமாக உள்ளது. ஆனால் ஹிந்து நீங்கள் வாக்கிங் செல்ல வேண்டாம். ஒரு பெரிய ஆலயத்தில் சென்று முறையாக வலம் வந்து இறைவனை தரிசித்தாலே நடைப்பயிற்சி ஆகிவிடும். அத்துடன் இறைவன் நாமத்தை ஜெபித்தபடி நடப்பது என்பது ஒரு தியானமும் ஆகிறது. ஆக நடைப்பயிற்சியால் உடலுக்கு நன்மை, இறைவனை தியானித்தபடி மந்திரம் உச்சரித்தபடி நடப்பது மனதிற்கு நன்மை. வாயில் இறைவன் திருநாமம், நெஞ்சில் அவன் குறித்த சிந்தனைகள், இவற்றோடு நடைபயிற்சி, இந்த மூன்றும் இணைந்ததுதான் பிரகாரத்தை வலம் வரச் சொல்வதின் தாத்பரியம். சுவாமியின் வலப்புறம் தொடங்கி இடப்புறமாக வலம் வருவதே முறையானது. வலம் வரும்போது கைகளை ஒருங்கிணைத்து கூப்பிய நிலையில் வைத்திருக்க வேண்டும். சுவாமியின் உருவத்தை மனதில் இருத்தி நாமம் ஜெபித்தவாறு வலம் வர வேண்டும். கர்ப்ப கிரகம் திறந்திருக்கும் போதுதான் பிரதட்சணம் செய்ய வேண்டும். உள்பிரகார பிரதட்சணத்தை விட வெளிப்பிரகார பிரதட்சணம் மும்மடங்கு நன்மை கொடுக்கும் என்கிறார்கள். ஆலயங்களுக்கு செல்லும் நாம் அங்குள்ள விநாயகரை ஒரு முறை வலம் வர வேண்டும், சிவனை 3 முறை வலம் வர வேண்டும், நாராயணர் அம்பாளை 4 முறையும், முருகனை 6 முறையும், அரச மரத்தை 7 முறையும், நவக்கிரகங்களை 9 முறையும் வலம் வருவது சாலச் சிறந்தது என்கிறார்கள் முன்னோர்கள். ஆண்கள் அங்க பிரதட்சணம் செய்யலாம், பெண்கள் அடிமேல் அடி வைத்து அடிப்பிரதட்சணம் செய்ய வேண்டும். தலை மூழ்கிவிட்டு ஈர உடையுடன் கோயிலுக்கு வந்து தரையில் படுத்து உருண்டவாறு கோயிலை வலம் வருவதுதான் அங்க பிரதட்சணம் எனப்படுகிறது. காலம் காலமாக எத்தனையோ மகான்களும் ஞானிகளும் அந்த கோயிலை வலம் வந்து வணங்கி மோட்சம் அடைந்திருப்பார்கள்.
அப்படிப்பட்ட மகான்களின் திருவடிப்பட்ட இடத்தில் நம் தலை முதல் கால் வரை படும் விதத்தில் அங்க பிரதட்சணம் செய்யும் போது அந்த மகான்களின் பாத துளியினால் நம் பாவங்கள் இல்லாமல் ஆகும். ஆக ஆலயங்களுக்கு சென்று இறைவனை மனதால் தியானித்து அவன் நாமத்தை உச்சரித்தவாறு வலம் வந்து உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்வு பெற்று செல்வோம். தொடர்வோம். ungal hireesh.